ஏய் ஏய், KARUTV பாரு, நிகழ்ச்சியெல்லாம் ஜோறு ஜோறு ஜோறு.
Smoking causes cancer. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
விளையாட்டு வீரன் என்ற முறையில் ஒவ்வொரு இந்தியனும் ஆரோக்கியத்துடன் இருப்பதை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன். புகையிலை ஆரோக்கியத்திற்கும் உடல் நலத்திற்கும் தீங்கிழைக்கிறது. எந்த வகையான புகையிலையும் கேடு மற்றும் மரணம் விளைவிக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் புகையிலையிலிருந்து விலகி நில்லுங்கள். நான் செய்கிறேன், நீங்களும் செய்ய வேண்டும். புகையிலைக்கு எதிராக நாம் சுவரை எழுப்புவோம்.
சார்.
ஆ, பெரியவரை உட்கார வச்சிருக்கீங்களே, எதுக்கு உட்கார வச்சிருக்கீங்க?
சார், அவர் பெரியவரா? என்ன மாதிரி வேலை பண்ணியிருக்காரு தெரியுங்களா சார்? இங்க பாருங்க, பாருங்க சார். நம்ம லேடி கான்ஸ்டபிள் இடுப்பு பிடிச்சிருக்காரு சார்.
சே, கூப்பிடுங்க அந்தால.
சார் வணக்கம் சார்.
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, என்ன வேலை பார்த்துருக்க?
சார் பெல்ட் சரியா போட்டிருக்காங்களான்னு பிடிச்சி பார்த்தேன் சார்.
புடிச்சு பார்த்தியா?
ஆமாம் சார்.
போனா போது உன்னை வான் பண்ணி அனுப்பலாம்னு நினைச்சேன். இந்தால ரிமாண்ட் பண்ணுமா?
யோ போயா,
சொன்னா தப்பா எடுத்துக்குவீங்க.
யோ போயானா?
இன்ஸ்பெக்டர் கூட ஜிப்பு போடல.
அங்க சுத்தி இங்க சுத்தி இன்ஸ்பெக்டர் கிட்டே வரியா?
இன்னும் அந்த ரிப்போர்ட் இன்னும் வரலையே. ஓகே, நான் ஈவினிங் கால் பண்ணுறேன். ஆ
வணக்கம் சார்.
ஆ,
உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு.
வர சொல்லு.
சரி சார்.
வாங்க சார்.
வணக்கம் சார்.
பொண்டாட்டியை காணுமா பொண்ணை காணுமா?
என்ன சார் இப்படி கேட்குறீங்க?
கர்மம், காலையிலேருந்து இதே கேஸ் தானே சார் வருது. உட்காருங்க, சொல்லுங்க.
பொண்ணு தான் சார் காணோம்.
எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க?
குரூப் ஸ்டடிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாப்ல, இது வரைக்கும் வீட்டுக்கு வரல.
ஆம்பளை ஃப்ரெண்டா பொம்பளை ஃப்ரெண்டா?
பொம்பளை ஃப்ரெண்டு தான் சார்.
ம், அங்கே விசாரிச்சிங்களா?
ஆ விசாரித்தோம் சார்.
ம்
அவங்க 6 மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க சார். ஆனால் வரல சார்.
ம், நீங்கள் சார்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி வாங்கிங்க.
Okay sir.
உங்கள் பொண்ணு ஃபோட்டோ இருந்தால் கொடுத்துருங்க.
கொடுத்துறேன் சார்.
சரி போங்க, பார்த்துக்க.
நன்றி சார்.
வாங்க சார்.
என்னடி மயிறு மாதிரி பொண்ணு வளர்த்து வச்சிருக்க, ஓடுகால் நாயி.
ஏங்க, நான் அப்பவே சொன்னேன், அவ விரும்புற பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு. இப்போ ஓடிட்டாளேங்க. யாருக்குங்க மானம் போகுது? நம்ம மானம் தாங்க சந்தி சிரிக்குது.
ஏய், அவ எக்கேடனா கெட்டு போட்டோம், அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அந்த பரதேசி பையன் அஸ்வின் கூட மட்டும் வாழவே கூடாது. அதுக்கு தாண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். போலீஸ் மட்டும் அவனை கண்டுபிடிக்கட்டும், மவனை அவனை கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவேன். நீ ஏதாவது வாயை திறந்த பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன், பொலி போட்டுருவேன். ஜாக்கிரதை. அவன் என்ன ஜாதியோ என்ன மதமோ, ஒழுங்கா நம்ம ஜாதியில ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
ஏய், நீ வாய முறி.
நீங்க பார்த்த மாப்பிள்ளையா இருந்தா நான் தான் வாழ போறேன், நான் பார்த்த மாப்பிள்ளையா இருந்தா நான் தான் வாழ போறேன். தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கு இருக்கு. சும்மா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காதீங்கப்பா என்கிட்ட.
அவ்வளவு திமிராடி உனக்கு.
ஏங்க குழந்தை இப்படி அடிக்கிறீங்க?
ஏய் வாய மூடு. அவ வீட்டை விட்டு வெளில போனா உன்னை கொன்றுவான் பாத்துக்க. பொண்ணு கேட்க மாட்டேங்குது, அந்த பையனும் கேட்க மாட்டான் தலைவா. நான் சொன்னதா தெரியாம அந்த பையனை மட்டை பண்ணிடு தலைவா. எனக்கு என் பொண்ணு மட்டும் சேஃபா வேணும்.
யோ, அறிவு இல்லை உனக்கு? கௌரவம் கௌரவம்னு பார்த்து உன் பொண்ணை ஒரு பொறுக்கி கிட்ட கூட்டி கொடுத்துட்டு வந்திருக்க.
சார், என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க சார்.
யோ, அவன் மிகப்பெரிய அக்யூஸ்டியா. ஏற்கனவே அவன் பேர்ல 20-25 கேஸ் இருக்கு. இது 26வது கேஸா வந்து நிற்க போகுது.
இப்படி ஜாதி ஜாதின்னு ஜாதி வெறி பிடிச்சி என் புள்ள வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டேடா பாவி.
ச்சே.
என் புள்ள வேணும்டா, என் புள்ள வேணும்டா,
அம்மா ஏம்மா இருங்கம்மா, நீங்க ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க, இருங்க.
என் புள்ள வேணும்டா. சார், எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க சார்.
ஏமா, சார் சொல்றது புரியல உங்களுக்கு? அவன் பெரிய தில்லாலங்கடிமா. அவன் தூணுக்கு புடவை கட்டினாலே துன்புறுத்துவான். வயசு பொண்ண வாரி கொடுத்துட்டு வந்திருக்கீங்களேமா.
சார், உங்க பொண்ணோட உயிருக்கோ கற்புக்கோ நாங்க கேரண்டி கிடையாது.
சார், எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க சார், ப்ளீஸ் சார். என் புள்ள உயிரோட வேணும் சார், எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க சார்.
ஏய் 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 இந்தாடி. ஏய் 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 அடிடா அவனை.
டேய் விட்றா அவள. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் அடிடா அவனை.
ஏய் விடுங்கடா, விடுங்கடா, டேய் விடுங்கடா. ஏய் ஏய்
வணக்கம் சார்.
ம், வர சொல்லுங்க.
உங்களை பார்க்க ஒரு தம்பி வந்திருக்காங்க.
சார், இந்த பையன் தான் சார்.
தம்பி, என் புள்ள எங்க தம்பி?
என்னப்பா நீ மட்டும் வந்திருக்க? அந்த பொண்ணு எங்க?
ஏய், என்ன கொன்னுடு இல்ல.
கைரேகை காலம் போய் கம்ப்யூட்டர் காலம் வந்து அதுவும் போய் இப்போ ஏஐ லெவலில் வந்து நிற்குது. டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இப்போ வந்து ஜாதி ஜாதின்னு பார்த்து
என் ஜாதிக்கார பையன்னு பார்த்தேன். அவன் என் பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்க பார்த்தான் சார். எந்த ஜாதி பையன் வேணான்னு நினைச்சனோ அந்த பையன் தான் சார் என் பொண்ணோட உயிரையே காப்பாத்திருக்கான்.
ஒரு நல்ல நாளாக பார்த்து முதல்ல ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைங்க. போங்க. இந்த கேஸை வேற மாதிரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
ரொம்ப நன்றி சார்.
கருவாகும் போது உருவாவதில்லை சாதி.
உருவான பின் உருமாறுமே சாதி.
இரவாவரம் பெற்ற சாதி எது உண்டோ?
இறந்த பின் சாம்பல் ஆகுமே சாதி.
ஆ ஆ. கருவாகும் போது உருவாவதில்லை சாதி.